திருவாதிரை விரதம் எப்படி இருக்க வேண்டும்? வரலட்சுமி நோன்பிற்கு இணையான விரதமாகும். திருவாதிரை எப்பொழுது வருகிறது, எந்த நேரத்தில் நாம் தாலி சரடு மாற்ற வேண்டும் என்பதை பற்றி இந்த காணொளியில் பார்ப்போம். கணவரின் ஆயுள் பலம் பெற வேண்டும் என்பதற்காக பெண்கள் காரடையான் நோன்பு, வரலட்சுமி நோன்பு உள்ளிட்ட பல நோன்புகள் இருப்பதுண்டு. அந்த வரிசையில் மார்கழி மாதத்தில் திருமணமான பெண்கள் தங்களின் மாங்கல்ய பலத்திற்காகவும் தீர்க்க சுமங்கலி வரம் பெறுவதற்காகவும் கடைபிடிக்கும் விரதம் திருவாதிரை விரதமாகும். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் சிவபெருமான் அதிதேவதையாக இருக்கும் நட்சத்திரம்தான் திருவாதிரை. மாதா மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் விரதமிருந்து சிவபெருமானை வழிபடுவது பழக்கத்தில் இருந்துள்ளது. மாதா மாதம் வழிபட முடியவில்லை என்றால் கூட மார்கழி மாதம் பௌர்ணமி திதியுடன் கூடிய திருவாதிரை அன்று நடக்கும் ஆருத்ரா தரிசனத்தன்று திருவாதிரை விரதமிருந்து சிவபெருமானை வழிபட்டால் எல்லா நலன்களும் கிடைக்கும். ஆகாய தத்துவத்தை குறிக்கும் சிதம்பரம் நடராஜர் கோவிலில் ஆருத்ரா தரிசனம் பத்து நாட்களுக்கு உற்சவமாக கொண்டாடப்படும். ஆருத்ரா தரிசனத்தில் நடராஜரை தரிசிப்பவர்களுக்கு வாழ்வில் நல்ல திருப்பங்கள் ஏற்பட்டு இன்னல்கள் அனைத்துமே நீங்கும். தில்லைநாதனை சிதம்பரத்திற்கு சென்று தரிசிக்க முடியாதவர்கள் திருவாதிரை திருநாளில் விரதமிருந்து ஈசனை வழிபடலாம். திருவாதிரை விரதம் இருக்கும் பெண்கள் அதிகாலையில் எழுந்து நீராட வேண்டும். கண்டிப்பாக மஞ்சள் பூசி தலையில் எண்ணெய் மற்றும் சீயக்காய் வைத்து நீராட வேண்டும். வீட்டில் விளக்கேற்றி வழிபட்ட பிறகு கணவரிடம் ஆசி பெற்று விரதத்தை துவங்க வேண்டும். நாள் முழுவதும் உபவாசம் இருக்க வேண்டும். முடியாதவர்கள் பகல் பொழுதில் உணவை தவிர்க்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருவாதிரை திருநாள் ஜனவரி பதிமூன்று திங்கட்கிழமை அன்று வருகிறது. திருவாதிரை நட்சத்திரம் தொடங்கும் நாள் ஜனவரி பனிரெண்டு ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் திருவாதிரை நட்சத்திரம் முடியும் நாள் ஜனவரி பதிமூன்று திங்கட்கிழமை பத்து மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை. திருவாதிரை நட்சத்திரம் இரண்டு நாட்களுமே இருப்பதால் ஞாயிற்றுக்கிழமையும் நீங்கள் விரதமிருந்து வழிபடலாம். திங்கட்கிழமையும் விரதமிருந்து பௌர்ணமி திதிக்குள் வழிபடலாம். பௌர்ணமி திதி தொடங்கும் நாள் ஜனவரி பதிமூன்று திங்கட்கிழமை காலை ஐந்து மணி மூணு நிமிடம் முதல் பௌர்ணமி திதி முடியும் நாள் ஜனவரி பதினான்கு செவ்வாய்க்கிழமை காலை மூன்று மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை. திங்கட்கிழமை வரும் பௌர்ணமி மட்டும் இல்லாமல் திங்கட்கிழமை வரும் ஆருத்ரா தரிசனமும் திருவாதிரை திருநாளும் மிக மிக விசேஷமானது. திங்கட்கிழமையன்று திருவாதிரை திருநாள் அன்று விரதமிருந்து வழிபட்டால் கணவருக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும், தொழில் சிறக்கும், பெண்கள் சகல சௌபாக்கியத்துடன் நோய் நொடிகள் இல்லாமல் வாழவும் அருள் புரியும். திங்கட்கிழமை அதிகாலையில் குளித்து கோலம் போட்டு வீட்டில் விளக்கேற்றிய பின்னர் நெய்வேத்தியமாக பால் அல்லது பழம் வைத்து திருவாதிரை விரதத்தை துவங்கலாம். திருவாதிரை விரதம் பனிரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நீங்கள் கடைபிடித்தால் தாலி சரடு மாற்றும் நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று நாற்பத்தைந்து மணிக்குள் நீங்கள் தாலி சரடை மாற்ற வேண்டும். திருவாதிரை விரதம் பதிமூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நீங்கள் கடைபிடித்தால் தாலி சரடு மாற்றும் நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு இருபது மணிக்குள் மாற்ற வேண்டும் அல்லது ஒம்பது பத்து மணி முதல் பத்து இருபது மணிக்குள் நீங்கள் தாலி சரடை மாற்ற வேண்டும். மாலையில் திருவாதிரை களி மற்றும் அதிகபட்சமாக இருபத்தி ஒன்று, குறைந்தபட்சமாக ஏழு என கணக்கில் அல்லது எத்தனை முடிகிறதோ அத்தனை வகை காய்கறிகளால் சமையல் செய்ய வேண்டும். அதிரசம், வடை போன்றவைகளை செய்து இலை போட்டு சுவாமிக்கு படைக்க வேண்டும். பூஜை முடித்த பிறகு யாருக்காவது அன்னதானம் வழங்கிய பிறகு நாமும் உணவு சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். வீட்டில் உள்ள பெரியவர்கள் அல்லது கணவரிடம் ஆசீர்வாதம் வாங்க வேண்டும். திருவாதிரை விரதம் இருக்கும் பெண்கள் அன்றைய தினம் தாலி சரடு மாற்றி புதிய சரடு அணிந்து கொள்ளலாம். தாலி சரடை கணவரிடம் கொடுத்து அவர் கையால் கட்டி விட சொல்லலாம் அல்லது தாங்களாகவோ பெண்கள் அணிந்து கொள்ளலாம். யாரெல்லாம் இந்த விரதம் இருக்கலாம்? திருமணமான பெண்கள் மட்டுமின்றி கன்னி பெண்களும் இந்த விரதம் மேற்கொள்ளலாம். நல்ல வரன் அமைய வேண்டும் என்பதற்காக இந்த விரதம் இருக்கலாம். திருவாதிரை விரதம் இருந்தால் தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திருவாதிரை திருநாளன்று விரதமிருந்து சிவபெருமானை வழிபடுபவர்களுக்கு மும்மடங்கு பலன் கிடைக்கும். ஏன் தெரியுமா? இந்த திருவாதிரை திருநாள் திங்கட்கிழமை அன்று வருவதால் சிவனுக்குரிய சோமவார விரதம் இருந்த பலனையும் பெறலாம். அதே போல திங்கட்கிழமை அன்று பௌர்ணமி திதியும் தோன்றுவதால் பௌர்ணமிக்கு விரதம் இருந்த பலனையும் சேர்த்து பெறுவீர்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் படுத்தி எங்களை ஊக்கப்படுத்துங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். வேறொரு பதிவுடன் சந்திப்போம். நன்றி.